liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரீஷ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக மீது விமர்சனம் செய்த ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சியிலிருந்து ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள். எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்க ஒரு சதி நடக்குதுன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்தார். இந்த ஆதவ் அர்ஜுனா விஷயத்தில் கூட அதுதான் சொன்னார். இன்றைக்கு அவருடைய இடைநீக்கம் வந்து நாங்கள் இன்னும் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், திமுக கூட்டணி எப்போவுமே வலுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாமா? அவர் மீதான நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் செயல்பாடு தமிழக மண்ணுல அவர் ஒட்டுமொத்தமான இந்த சமூகத்தினுடைய ஒரு மிக பெரும் தலைவர் அப்படிங்கிறதுல என்றைக்குமே தமிழக மக்களுக்கு இருவேறு கருத்துக்கள் இருந்ததே கிடையாது. அண்ணன் திருமாவளவன் ஒரு ஒரு சாராருக்குமான தலைவர்கள் அப்படிங்கிறத வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க பல்வேறு காலகட்டங்கள்ல. அவர் கட்சி தொடங்கின காலகட்டத்துல இருந்து இப்போது வரைக்கும் அவரை வெறும் தலித்தியத்திற்குரிய தலைவர் அப்படிங்கிறதுல நிறுவ முயன்றது ஒரு ஒரு விதமான ஒரு கும்பல்னு வச்சுக்கோங்களேன். அதை இந்த தமிழக மண்ணுல மிக சாதுர்த்தியமாக அவர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு மாபெரும் தலைவர், ஒரு கருத்தியல் சித்தாந்தத்தினுடைய ஒரு ஆணி வேரான ஒரு தலைவர் அப்படிங்கிறதுல நிலை நிறுவ முயற்சி பண்ணதுல கலைஞர் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியது, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பங்கு அளப்பெரியது, அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய தளபதி அவர்களுடைய பங்கு அளப்பெரியது. அவர் வெறும் தலித்திய தலைவர் மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான தலைவர் அப்படிங்கிறத ஒரு சமத்துவத்தை போனிக்க பேணிக்கு காக்கின்ற ஒரு அரசியல் கட்சிகளின் சார்பாக ஒரு கூட்டணியிலே வைத்து கொண்டு வந்ததனுடைய பார்வைதான் இன்றைக்கு திருமாவளவன் அவர்களை ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் தூக்கி கொண்டாடுறதுக்குரிய காரணம். ஆனா இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத பார்ப்பனிய சனாதன கும்பல் அவர் சனாதனத்துக்கு எதிராக மிக தீவிரமாக களமாடக்கூடிய ஒரு அரசியல் போராளி என்பதுல அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வயத்துல ஒரு கிளிய உண்டு பண்ணதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா தமிழக மண்ணில் சனாதனத்தை எதிர்த்தும் பார்ப்பனியத்தினுடைய ஆணிவேரான பகுத்தறிவு இல்லாத ஒரு சித்தாந்தத்தை எதிர்த்து மிக வீரியமாக குரல் கொடுத்ததுல அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியது. அப்படி இருக்கும்போது அவரை மீண்டும் தனிமைப்படுத்தணும், மிகப்பெரிய ஒரு அரசியல் கூட்டணியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் அவரை தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஒன்றிய அரசாங்கத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்துல மிகப்பெரிய ஒரு கேம் வந்து இப்போ இல்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாகவே அவரை அந்நியப்படுத்த வேண்டும், அரசியல் களத்திலிருந்து அவருடைய ஓட்டு வாக்கு வங்கியை மிகப்பெரிய ஒரு கபலீகரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு தீவிரமான விளையாட்டை அரசியல் சதுரங்கத்துல நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறோம். அரசியல் விமர்சகரா நம்ம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் வரோம். அதனுடைய ஒரு நீட்சி தான் இப்பொழுது விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக பதவியேற்று கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாக பதவியேற்று திரு ஆதவ் அர்ஜுனாவினுடைய வருகையை பார்க்கிறோம். ஏன்னா விசிகாவில மிகப்பெரிய அந்த ஒரு பொறுப்பை வழங்கக்கூடிய காரணம் அவருக்கு என்ன வந்தது திரு திருமாவளவன் அவர்களுக்கு அப்படிங்கிறதுல நிறைய சீனியர்ஸ் விசிகால பணியாற்றின சீனியர்ஸுக்கே அதுல இருவேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துச்சு. அப்படி இருக்குங்க போது அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணபலமும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பின்புலம் வந்து விசிகா போன்ற வளரும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தேவையா இருக்கிறதுல நம்மளுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. அப்படி இருக்குங்க போது இவருடைய வருகை ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை உண்டு பண்ணி இருக்குதா இல்ல ஒரு நெகட்டிவான இம்பாக்டை விசிகால கொடுத்திருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஒரு மூன்று மாத காலமாக அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு தொனியான அரசியல் பார்வை இருக்குது பாத்தீங்களா. ஏன்னா மிஸ்டர் aadhav arjuna வந்து பல்வேறு காட்டங்கள் காலகட்டங்கள்ல அவர் பல்வேறு அமைப்புகள்ல தேர்தல் சார்ந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா பல்வேறு அமைப்புகள்ல பணியாற்றி இருந்திருக்கிறார். அவருக்கான பின்புலம் அரசியல் பின்புலத்தை தாண்டி ஒரு விதமான ஒரு அரசியல் சார்ந்த ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ் போன்ற ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு பின்புலத்தில் இருந்து வந்தவர். ஈவன் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருந்து பணியாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையில விசிகாவில அவருடைய வருகையை வந்து நிஜமாவே விசிகாவினோட தொண்டர்கள் எதிர்பார்த்து அவர் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சை விசிகாவுக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அதற்கு நேர்மாறான விஷயம் கடந்த மூன்று மாத காலமாக நடைபெறும் போதுதான் அது விசிகாவுக்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உண்டு பண்ணி இருக்குது. திமுக விசிகா போன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கொள்கை கூட்டணியை உருவாக்குன ஒரு கூட்டணியில மிகப்பெரிய ஒரு டேமேஜை உண்டு பண்றதற்காக திரு ஆதவ் அர்ஜுனா வந்திருக்காருங்கிறது தான் என்னை போன்றவர்களோட பார்வையா இருந்திருக்கு. ஏன்னா அவர்களுடைய செயல்பாடுமே கடந்த மூன்று ஆண்டு மூன்று மாத காலமாக பல்வேறு பொதுத்தளங்களில் விசிகாவினுடைய திருமாவளவன் தலைவர் திருமாவளவன் அவர்களை மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்துல கொண்டு போய் விட்டதா தான் நம்மை போன்றவர்கள் பார்க்கிறோம். அதற்குரிய பல்வேறு காலகட்டத்துல நம்ம கடந்த மூன்று மாத காலங்கள்ல அவர் கொடுத்த பேட்டிகள் அத்தனையுமே வந்து விசிகாவையும் திமுகவினுடைய கூட்டணியையும் பலப்படுத்துறது கூடிய எந்தவித முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்தாவும் இருக்குது. அதை தான் நம்மளும் உற்று நோக்கக்கூடிய அத்தனை பேருடைய கருத்தாவும் அதுதான் இருக்குது. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு அவருடைய ஆறு மாத கால இடைநீக்கம்னு நான் பாக்குறேன்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா அவர் விஜயை புகழ்ந்து பேசுகிறாரு, விஜய் ஒரு தமிழ்நாட்டுக்கான அடுத்த மக்கள் தலைவராக பேசுகிறத நம்ம அந்த மேடையிலேயே நம்ம பார்த்தோம். அதாவது இப்போது இங்கே ஆறு மாத கால இடைநீக்கத்தில் இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து அதற்கு விளக்கம் கொடுக்க தயாராக இருப்பாரா, இல்லைன்னா விசிகாவிலிருந்து வெளியேறி தாவேக்கால இணைய வாய்ப்பு இருக்கா? தவெக போனால் கூட விஜய் ஏற்றுக்கொள்வாரா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அவர் வந்து இதை வந்து தவறுதலாக பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் தெளிவா கிறிஸ்டல் கிளியரா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த மூன்று மாத காலமாக பல்வேறு தொலைக்காட்சிகளுக்கும் ஊடகத்திற்கும் அவர் கொடுத்த பல்வேறு பேட்டிகள்ல அவருடைய ஸ்டாண்ட் கிளியரா இருக்குது. அவர் வந்து விசிகாக்கான ஒரு பலத்தை உண்டு பண்றதற்கு கூடிய ஒரு அசம்ஷன்ல அவர் பேசுறது மாதிரி ஒரு பொதுப்படையான சிந்தனை இருக்கிறதுனால கூட, அதாவது எங்களை போன்ற தலித்திய அமைப்புகள் இருக்கவங்களுக்கு ஏன் நீங்க துணை முதலமைச்சர் ஆட்சி அதிகாரத்துல ஏன் பங்கு தரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு சிந்தனையை ஊடுவிக்கிறதா இருந்தா கூட, அது மிகப்பெரிய ஒரு கொள்கை கோட்பாடோடு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்தியில கூட்டாட்சி மாநிலத்துல சுயாட்சிங்கிறது அவர்களுடைய கோர் கோரான கொள்கை. அந்த கொள்கையே திராவிட முன்னேற்ற கழகம் ஆதவ் அர்ஜுனா போன்ற பலாயிரம் ஆதவ் அர்ஜுனாக்கள் வந்தாலும் இங்க அதற்குரிய வாய்ப்புகள் இல்லைங்கிறது தான் அவர்களுடைய பார்வை. அப்படி இருக்கும் போது இதை வந்து வெறும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக இல்லாமல் இதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு மூவ்னு நினைச்சு திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கையில் எடுத்தது. அப்படி இருக்குங்கிற பட்சத்துல திரு விஜய் அவர்களுடைய என்ட்ரியையும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒட்டுமொத்தமா இது விசிகாவை ஒரு பிளவுபடுத்தி அதை கொண்டு வந்து தாவைக்காவோட இணைக்க வைக்க வேண்டியது மட்டும்தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இன்றைக்கு அது வந்து பொய்யாக போச்சு அப்படின்னா இது தாவேக்கால போய் இணையணும்னு இல்லை, இது வந்து தாவேக்காவுக்காக திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வேலை பார்த்தார் அப்படிங்கறத தான் நம்ம எடுத்துக்கணுங்கிற. இவர் விசிகாவுக்குள்ள வந்ததனுடைய காரணமே வந்து தாவேக்காங்கிற ஒரு கட்சி பின்னாடி விஜய் ஆரம்பிக்க போறாருங்கிற ஒரு அசைன்மெண்ட், ஒரு எஜெண்டா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருக்குது. அதனுடைய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாகத்தான் அவர் விசிகாவில் உள்ள கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி இணைஞ்சு அவருக்கான ஒரு பேஸை செட் பண்ணி திரு திருமாவளவன் அவர்களை திரு விஜய் அவர்களுடன் இணைக்க, அவர்களுடைய ஓட்டு வங்கிகளை சிதைக்க, திமுக கூட்டணியை உடைக்க திரு ஆதவ் அர்ஜுனா உள்ளுக்கு வந்திருக்காருங்கிறத பார்க்கணும். சோ இது வந்து தாவேக்காவுக்கு வந்து பலமா பலவீனமான்னு கேட்டீங்கன்னா தாவேக்காவின் சார்பாகத்தான் ஒரு வருட காலத்துக்கு முன்னாடியே ஆதவ் அர்ஜுனா வந்ததா தான் நம்ம எடுத்துக்கணுங்கிற நான். சோ அவருடைய லாஜிக்கல் எண்ட் தாவேக்கால போய் திருவ திரும்பவும் திரு விஜய் அவர்களுடன் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிரசாந்த் கிஷோர் மாதிரி அவரும் ஒரு பிரசாந்த் கிஷோராக தவெகவை ஆட்சி கட்டிலில் அது அமர வைக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். கூடிய விரைவில் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு ஆதவ அர்ஜுனாவினுடைய கணக்கு சரியாக இருக்கிறதா, தாவைக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுடைய கணக்கு சரியா இருக்குதான்னு மக்கள் மன்றத்துல let us wait and watch. அந்த டெஸ்ட் அண்ட் ட்ரையல் எரர் எல்லாமே வந்து மக்கள் மன்றத்துல தான் முன்னிறுத்தப்படும். அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சதி நடக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தார். இன்றைக்கு முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாரு. இதன் மூலம் திமுக கூட்டணி உடையப்பட வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பா. ஏன்னா திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு திரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஒரு அண்ணன் தம்பி உறவையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு கொள்கையினுடைய வேட்கையாக திரு அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் பயணத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் அவர் கொண்டு இருக்கக்கூடிய இந்த கொள்கை கூட்டணி வந்து இது வெறும் ஓட்டு வங்கிக்காகவோ இல்ல வெறும் சீட்டுக்காகவோ மான கூட்டணி அல்ல. அதைத்தான் அண்ணன் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டக்களமான சூழ்நிலையில இருக்கும் போது கூட அண்ணன் அவர்கள் ஒரு கொள்கைக்காக எனக்கு வர்ற ஒரு சீட்டு ரெண்டு சீட்டெல்லாம் விட்டு நான் வந்து ஒரு கொள்கைக்காக இருக்கிறேன் எங்க அண்ணனோட அப்படிங்கிற ஒரு பாசப்பிணைப்பான ஒரு கட்டத்துல வந்து இந்த கூட்டணி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. சோ இது வந்து தமிழக மக்களுக்கு நலனான ஒரு கூட்டணியாக, ஒரு ஆரோக்கியமான, ஒரு நேர்மையான, ஒரு அறம் சார்ந்து இயங்கக்கூட ஒரு கூட்டணியாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியை பிளவுபடுத்துறதுக்கு எப்பேற்பட்ட ஒன்றியத்தில் இருக்க கட்சி முன்னெடுத்தாலும் அதை திராவிட முன்னேற்ற கழகம் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில மிகப்பெரிய ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அவர் சித்தாந்தங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் தளத்துல ஒரு பக்குவப்பட்ட ஒரு உன்னதமான தலைவருங்கிற போர்வையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் தான் அவர் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சந்திப்பார். இனி வரக்கூடிய தேர்தல்களிலும் அவருடைய பங்கு அளப்பெரியதாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதைத்தான் திரும்பவும் இன்றைய உன்னுடைய சந்திப்பும் அதைத்தான் உணர்த்தது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பிரதர்.